இந்த நேரத்துல நீங்க எதற்காக ஒரு அதிரடியாக thiruparankundram சென்றீங்க? ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகாதா நீங்க எல்லாம் போனீங்கன்னா?
அங்கு அசைவ உணவு சாப்பிடுவது, மாட்டுக்கறி பிரியாணி, ஆட்டு இறைச்சி பிரியாணி என்று சாப்பிடுவது எந்த விதத்துல நியாயம் என்பதை ஒரு இஸ்லாமியனாக தட்டி கேட்டால் அது பிரச்சனை பெரிதாகும் அப்படின்னு நீங்க நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமா அது ஆகட்டும் நான் சொல்லுவேன்.
நவாஸ்கனிக்கு கூட நீங்க ஒரு பகிரங்க ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தீங்க. அவரோட ஸ்டேட்மெண்ட்னா என்னோட இஸ்லாமிய மக்களுக்காக நான் செய்கிறேன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
navaskani அவர்கள் மதக்கலவரத்தை ஏற்படுத்த மாட்டுக்கறி பிரியாணியை முருகன் மலைக்கு அடிவாரத்தில் சாப்பிடுவாரேயானால் இயல்பாக இந்துக்கள்ல ஒரு சில navaskani மாதிரி புத்தி கெட்டவர்கள் இருப்பாங்க. அவன் என்ன பார்ப்பான், மசூதிக்கு முன்னால போய் நான் பன்னிக்கறி பிரியாணி சாப்பிட்றேன்னு உட்காந்தா நல்லிணக்கம் ஏற்படுமா? அப்ப navaskani போன்றவர்களை செருப்பால் அடிச்சா என்ன தப்புன்னு நான் பேசுனா பார்த்தீர்களா இவர் இப்படி பேசிவிட்டாருன்னு. அட இப்படி நான் பேசலைன்னா நாளைக்கு 1000 இந்துக்களோ அல்லது 1000 இஸ்லாமியர்களோ கலவரத்தில் ஈடுபட்டு ஒரு 10-100 பேர் செத்து போயிட்டானா வருமா? என் மதம் பெரிது, மற்ற மதங்கள் எல்லாம் இழிவானது என்று சொல்லக்கூடியவர்கள் யார் பேசுகிறார்களோ அவர்களுக்கு எதிரான நிலையில் தான் இந்துத்துவா இருக்கிறது. அது பிடிக்காதவன், நல்லிணக்கத்தை விரும்பாதவன் தான் இந்துத்துவாவை எதிர்ப்பானே தவிர புரிந்து கொண்ட இஸ்லாமியர்களாக இருந்தால் இந்துத்துவா என்பதை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள்.
நீங்க உங்களுடைய இதவங்க சார்ந்த இஸ்லாமியர்களிடம் விளக்குறீர்களா? எல்லாம் ஒத்துக்கிறாங்களா அவங்க எல்லாருமே?
இஸ்லாமியர்கள் புரிந்திருக்கிறாங்க. ஆனால் நல்லிணக்கத்திற்கு இந்த அரசு தயாராக இல்லை. எப்படி என்றாலும் இஸ்லாமியர்களை பாஜகவை காட்டி பயமுறுத்த வேண்டும், அதன் மூலம் ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்குகளை பெற வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய நோக்கம்.
இந்துத்துவ சக்திகள்னு சொல்லும் போதே அது ஒரு பிரிவினைவாத மக்களிடையே அடிப்படை மதவாதத்தை ஒடுக்குகிற சக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க அப்படியே மாத்தி சொல்றீங்க இந்துத்துவான்றது சரின்ட்டு. இந்துத்துவான்றது நீங்க என்னன்னு சொல்ல வரீங்க?
காமால கண்ணுக்காரனுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளா தெரியணும். அது மாதிரி திமுகவினருக்கு தங்களுடைய ஆட்சியின் சிறப்பை பற்றி பேச தெரியாதனால எதிர்கட்சிகளை எப்படியாவது பொய் சொல்லி தேவையற்ற முறையில் திசை திருப்பணும் என்பதற்கு தான் இந்த இந்துத்துவா என்ற வாதத்தை வைக்கிறாங்க. நான் வெளிப்படையாக சொல்றேன், இப்படி யாரெல்லாம் மத்திய அரசின் திட்டங்களும் சட்டங்களும் எதிரானது என்று பேசுகிறார்களோ, அது ஜவாஹிருல்லாவோ நவாஸ் கனியோ அப்துல் சமதோ துணிவிருந்தால் நேரடியாக ஒரு விவாதத்தில் வந்து உட்காருங்க, லைவ் போட்டுக்கும் பேசுவோம், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவோம். தமிழக மக்கள் பார்த்து இந்த அயோக்கிய இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லி எல்லாரையும் காரி துப்பிட்டு போயிருவாங்க.
வணக்கம், இது Promptly News Tamil நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் Vellore Ibrahim அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
நேற்று நீங்க அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கீங்க. 2-3 நாட்களாகவே மதுரையை சுற்றி, அந்த thiruparankundram கோவிலை சுற்றி உங்களுடைய செயல்பாடுகள் மிக வீரியமாக அமைந்தன அப்படி கேள்விப்பட்டோம் பல இடங்கள்ல. ஒரு 1.5 மாசமாவே இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த சிக்கந்தர் மலை பிரச்சனை. அவங்க ஸ்ரீ கந்தர் மலை அப்படின்னு இவங்க சொல்றாங்க, அது சிக்கந்தர் மலைன்னு அவங்க சொல்றாங்க. இந்த நேரத்துல நீங்க எதற்காக ஒரு அதிரடியாக thiruparankundram சென்றீங்க? ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகாதா நீங்கெல்லாம் போனீங்கன்னா?
இன்றைக்கு உண்மையான சூழல் thiruparankundram முருகன் மலை என்பதை உங்களை போன்ற ஒரு பிறப்பால் இந்துக்களாக இருக்கக்கூடியவர்களே சிக்கந்தர் மலை என்று சொல்லுவதுதான் மனசுக்கு வேதனையா இருக்கு. அப்போ இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளும் அதை பயன்படுத்தி கொண்டு சிக்கந்தர் மலை என்று சொல்லி அந்த முருகன் மலையின் புனிதத்தை, அந்த முருகன் மலையை சுற்றி வரக்கூடிய கிரிவலத்தை கெடுக்கும் விதமாக அங்கு அசைவ உணவு சாப்பிடுவது, மாட்டுக்கறி பிரியாணி, ஆட்டு இறைச்சி பிரியாணி என்று சாப்பிடுவது எந்த விதத்துல நியாயம் என்பதை ஒரு இஸ்லாமியனாக தட்டி கேட்டால் அது பிரச்சனை பெரிதாகும் அப்படின்னு நீங்க நினைத்தீர்கள் என்றால் நிச்சயமா அது ஆகட்டும் நான் சொல்லுவேன். பிரச்சனை பெரிதானால் ஒரு தீர்வு கிடைக்குமா என்றால் அந்த தீர்வுக்காக நாம எந்த விதமான பிரச்சனையும் சந்திக்கலாம். நம்ம தமிழகத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கழகம் பிறந்தால்தான் நியாயம் பிறக்கும் அப்படின்னு. அப்போ இருவேறு கருத்துக்கள் பேசப்படும் பொழுது இயல்பான மக்கள் புரிஞ்சுக்குவாங்க இதுல எது உண்மை அப்படின்னு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து இந்த தேசத்தில் வழிபடக்கூடிய இந்துக்களின் புனிதமிக்க அறுபடை வீட்டின் முதலாம் படை வீடாக இருக்கக்கூடிய முருகன் மலையை, அதை சுற்றி கிரிவலம் வந்து அந்த மலையையே புனிதமாக கருதக்கூடியதை எப்படி நீங்க வந்து திடீரென்று 200 ஆண்டுகளுக்கு முன்னால் அது சிக்கந்தர் மலையா மாறிடுது?
இல்ல, இத்தனை ஆண்டு காலமாக எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தது. எல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. இஸ்லாமியர்கள் அங்க போனாங்க, தொழுகை நடத்தினாங்க. அந்த தீபம் ஏத்துறது கூட ஒத்தனை மீட்டர்ல இடைவெளியில தீபம் ஏற்றலாம் அப்படின்னு கோர்ட்டோட உத்தரவு கூட இருந்தது. இது வரைக்கும் பிரச்சனையே இல்லவே இல்லை. இப்ப திடீரென்று பிரச்சனை முளைக்க காரணம் இந்து மத ஒரு தீவிரமானவர்கள் இதை பிரச்சனையாக்குறாங்கன்னு சொல்றாங்க அவங்க.
முழுக்க முழுக்க அது பொய்யான செய்திங்க. முதல் முதலாக பிரச்சனையை ஆரம்பித்தது யார்? SDPI என்கிற பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற கட்சியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி போன்ற பிரிவினைவாதத்தை நிறைய பேசுகிற திமுகவிற்கு சொம்பு தூக்குகிற இவர்களை போன்றவர்களும் தான் முதல்ல ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. என்ன போராட்டம் ஆரம்பிக்கிறாங்க? அது ஒரு இயல்பாக தெரியாதனமா அங்கொன்று இங்கொன்றுமாக ஒரு இறைச்சி சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. பெருசா அதை இந்துக்கள் கண்டுகொள்ளல. இதுதான் இயல்பான உண்மை.
ஆமா, அது பல பல ஆண்டுகளாக இருந்தது, யாரும் பெருசா பிரச்சனை ஆகல.
ஆனால் அதை வந்து ஒரு பகிரங்கப்படுத்தி இது ஒரு சிக்கந்தர் மலை, நாங்க வந்து என்ன இறைச்சி வேண்டுமானாலும் சாப்பிடுவோம், இது வந்து எங்களுக்கு அரசியலமைப்பு கொடுத்த உரிமை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆட்டுக்குட்டிய கழுத்துல போட்டுக்கிட்டு அல்லாஹ் அக்பர்னு சொல்லிக்கிட்டு நாங்க அறுத்து பலியிடுவோம்னா ஒரு உணர்வுள்ள இந்துக்கள் மட்டுமல்ல, நியாய உணர்வுள்ள இஸ்லாமியர்களும் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்?
புனிதம் என்று கருதக்கூடியதை அந்த இடத்துல நீங்க தவறா எடுத்து அது மாதிரியான ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவா மாத்துனீங்கன்னா உங்கள் அரசியல் ஆதாயத்துக்கு 2026 இஸ்லாமியர்களை பயமுறுத்தணும் பாஜகவை வைத்து, அல்லது இந்து பெரும்பான்மையாக இன்றைக்கு எழுச்சியில் இருக்கக்கூடிய அமைப்புகளை வைத்து பயமுறுத்தணும்னா அதுக்கு இப்படி ஒரு விஷயத்தை திமுக கையில் எடுத்து இஸ்லாமியர்கள் ஏன் பலியாகணும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், இந்த பிரச்சனையில் வேண்டுமென்றே விஷமத்தை கக்கியது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, SDPI கட்சி, இவர்கள் தான் போராட்டத்தை அறிவித்து செய்யும் பொழுது இந்துக்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கு. தங்களுடைய மலையை புனிதத்தை காப்பதற்கான நிர்பந்தத்தினால் அவர்கள் எதிர்த்து போராடுகிறார்கள்.
இல்ல இஸ்லாமிய நீங்க
முருகன் மலையை காக்க வேண்டும் என்றால் அது முனுசாமி மட்டும் காக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, கந்தசாமி மட்டும் காக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, வேலூர் இப்ராஹிம் காக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய முன்னோர்களும் கந்தனாக முருகனாகத்தான் இருந்தார்கள். நான் வழிபாட்டு முறையால் இன்றைக்கு இஸ்லாமியனாக இருக்கிறேனே தவிர என் முன்னோர்களும் இந்துக்கள் தானே. அப்ப அந்த உணர்வை அழித்து விட்டு நான் பெருமையா என் தொப்புள் கூடிய உறவுகள் இந்துக்கள் என்று சொல்வதில் எப்படி நியாயம் இருக்கும்?
இல்ல இது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ராமர் கோயில் இஷ்யூ மாதிரி கடைசியில கொண்டு போய் அந்த மசூதியை இடிப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டுருவாங்க அவங்க. கடைசியாக எங்கெங்க இடத்துல இஸ்லாமியர்கள் வழிபாட்டு தலங்கள் இருக்கோ அதெல்லாம் குறி வைத்து பண்றது. இத்தனை நாள் இல்லாத பிரச்சனை இப்ப ஏன் பிரச்சனை ஆகுது? மலைக்கு மேல போய் சாப்பிடக்கூடாது அப்படின்றது ரொம்ப நாள் சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க, யாரும் ஒன்றும் சொல்லலை. மேல சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, யாரும் சமைக்கல. அதன் பின்பு பிரச்சனை பெரிதானதுக்கு அப்புறம் navaskani போன்றவர்கள் மேல போனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை அதிகமானது இல்லையா? navaskaniக்கு கூட நீங்க ஒரு பகிங்கர ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தீங்க, இதில் பார்த்தோம் navaskani பற்றி. அவரோட ஸ்டேட்மெண்ட்னா என்னோட இஸ்லாமிய மக்களுக்காக நான் செய்கிறேன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
என்னுடைய இஸ்லாமிய மக்களுக்காக நானும் செய்கிறேன்.
ம்
navaskani அவர்கள் மதக்கலவரத்தை ஏற்படுத்த மாட்டுக்கறி பிரியாணிய முருகன் மலைக்கு அடிவாரத்தில் சாப்பிடுவாரேயானால் இயல்பாக இந்துக்கள்ல ஒரு சில navaskani மாதிரி புத்தி கெட்டவர்கள் இருப்பாங்க. அவன் என்ன பார்ப்பான், மசூதிக்கு முன்னால போய் நான் பன்னிக்கறி பிரியாணி சாப்பிட்றேன்னு உட்காந்தா நல்லிணக்கம் ஏற்படுமா?
ம்
அப்ப navaskani போன்றவர்களை செருப்பால் அடிச்சா என்ன தப்புன்னு நான் பேசுனா, பார்த்தீர்களா இவர் இப்படி பேசிவிட்டாருன்னு. அட இப்படி நான் பேசலைன்னா நாளைக்கு 1000 இந்துக்களோ அல்லது 1000 இஸ்லாமியர்களோ கலவரத்தில் ஈடுபட்டு ஒரு 10-100 பேர் செத்து போயிட்டானா வருமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சபர்மதி எக்ஸ்பிரஸ் அந்த ரயில்ல கரசேவர்கள் 58 பேரை கொன்னாங்க அன்றைக்கு இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள். அதுக்கு பிறகு குஜராத் கலவரத்துல 2000 இஸ்லாமியர்கள் பலியானாங்களா இல்லையா?
அதற்கு எதிர்வினை தான் அதுன்னு சொல்ல வரீங்களா?
காவலர் செல்வராஜ் கோயம்புத்தூர்ல ஒரே ஒரு மனிதர் தான் கொல்லப்பட்டார் இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகளால்.
ஆமா.
அதுக்கு பிறகு 18 இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களா இல்லையா? அதுக்கு பதிலடி கொடுக்கிறோன்னு அதே கோயம்புத்தூர்ல 58 இந்துக்களையும் இஸ்லாமியர்கள் உள்ளிட்டவர்களையுமே வெடிகுண்டு வச்சு ஒரு தீவிரவாத தாக்குதலை பாஷா உள்ளிட்டவர்கள் நடத்தினார்களா இல்லையா? அதுக்கு பிறகு இன்றைக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய வாழ்வியல ஒரு பெரிய கவலைக்கிடமாக சந்தேகத்திற்குரியதா இன்னைக்கும் பேரிகார்டு போட்டு தான் நீங்க உக்கடத்துக்குள்ள போக முடியும், குனியமுத்தூருக்கு போக முடியும்னா இதுக்கு என்ன காரணம்? அப்ப தூண்டி விடக்கூடிய எஸ்டிபிஐயோ தமுமுகவோ ஜவாஹிருல்லாவோ navaskani போன்றவர்களோ இந்த அயோக்கியர்களால் அப்பாவி இஸ்லாமியர்கள் ஏன் பாதிக்கணும்? முருகன் மலை புனிதம் என்று புதுசா இஸ்லாமியர்களுக்கு சொல்லி தரணுமா? அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரியாதா இது அறுபடை வீட்டில் ஒரு வீடு அப்படின்னு தெரியாதா? முதலாம் படைன்னு தெரியாதா? அங்க இஸ்லாமியர்கள் இந்துக்களும் நல்லிணக்கமா தானே இருந்தாங்க. நேத்து வந்தவன் மாட்டுக்கறி பிரியாணி திங்கணும்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். இப்ப இன்னைக்கு நான் நினைச்ச மாதிரி ஒரு சில இந்து அமைப்புகள் அறிவிக்கிறாங்க, நாங்க வந்து பன்னிக்குட்டியை தூக்கிட்டு போவோம், பன்றிக்கறியை சமைச்சு சாப்பிடுவோம்.
இல்ல இந்த பிரச்சனை, ஆமா அதான் கேட்கறது.
நான் நினைச்சேன், எதிர்பார்த்தேன் இப்படி நடக்கும்னு. அதுக்குத்தான் திருக்குரான் சொல்லுகிறது, ஒலா துசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, நீங்கள் பிற மதத்தினர் கடவுள் என்று யாரை நம்பிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களை இழிவாக பேசாதீர்கள், ஏசாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தால் அவன் பதிலுக்கு என்ன செய்வான்? திரும்பி உங்களுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு அல்லாஹ் அக்பர் நீ சொன்னா அவன் வேற ஏதாவது அசிங்கமா அல்லாஹ்வை பத்தி பேசுவான். இது நடக்க கூடாதுன்னு நீ பேசாதன்னு இஸ்லாமியர்களுக்கு கடிவாளம் போடுவது திருக்குரான். நீ பிற மதத்தின் நம்பிக்கையை மதிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது திருக்குரான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கும் தீனக்கும் வலியதீன், உன்னுடைய மார்க்கம் உனக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு, என் நம்பிக்கையை நீ மதிக்க வேண்டும், உன் நம்பிக்கையை நான் மதிக்க வேண்டும் என்று சொல்லித் தந்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, அமைதி மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்ற இந்த வழிய இன்றைக்கு ஆக்ரோஷமா அராஜகமா பிரச்சனைக்குரிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமியர்கள் என்றாலே ஒரு வன்முறையாளர்கள் என்று இந்துக்கள் மனதில் பதிய வைப்பதற்கு navaskani காரணம் இல்லையா? யாருங்க எங்க ஒரு பிரதிநிதி தானங்க,
இல்ல நீங்க எல்லாருமே அந்த இல்ல அந்த இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள்னு அவங்கள சொல்றீங்களா? அதே மாதிரி இந்து அடிப்படைவாத சக்திகள்னாலே பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா நடக்குங்க.
அவங்க இல்ல அந்த குறிப்பிட்டு சொல்றதே இந்துத்துவான்ற பேர்ல RSS BJP இந்த மத கலவரத்தை இங்க தூண்டுகிறது. இது வரைக்கும் அமைதியாக இருந்த தமிழ்நாட்டில் தூண்டுவதே பிஜேபி RSS தான் அப்படின்னு சொல்றாங்க.
நான் பேசுறதுல இருந்து எது நல்லிணக்கம் உங்களுக்கு தெரியலையா? ஏங்க, திருமுருகன் கோவில் புனிதம் என்று நினைக்கக்கூடிய மலையின் கீழ் நான் மாட்டுக்கறி பிரியாணிய சாப்பிடுவேன், சாப்பிட அல்லது வைப்பதற்கு நான் அனுமதி வாங்கி தருவேன்னா அதுக்கு பேரு நல்லிணக்கமா? அல்லது ஹிந்து உணர்வு இப்படி புண்ணாகிறது, நாளைக்கு மசூதி பக்கத்துல நான் உட்காந்துக்கிட்டு பன்னிக்கறி பிரியாணி சாப்பிடவும் ஒருத்தர் சொன்னான்னா அது பிரச்சனை ஏற்படுத்தும்.
பிரச்சனை அதிகமாகும்ன்றீங்க.
நீ வினையை விதைத்தால் வினையை அறுப்பாய், திணையை விதைத்தால் திணையத்தான் அறுப்ப. நீ விதைக்கிறத அறுவடை செஞ்சிருவ, அது இஸ்லாமியர்களுக்கு தான் பாதுகாப்பா இல்லாம போயிரும். நவாஸ்கனிக்கு பிரச்சனை கிடையாது, அவர் எம்பி, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கும். அப்பா இஸ்லாம் தானே, இவனை நம்பி களத்தில் வருவான். அப்ப இந்த அயோக்கியர்கள் இப்படி செய்யக்கூடாது என்பதற்காக இந்துக்களின் நம்பிக்கையை நாங்கள் மதிக்கிறோம், முருகப்பெருமானை நாங்கள் மதிக்கிறோம், காசி விஸ்வநாதருடைய அந்த கோவிலை நாங்கள் மதிக்கிறோம். நான் மலையேறி இரண்டையும் தரிசித்து அங்குள்ள இந்து சமய பெரியவர்களோடு கைகுலுக்கி நல்லிணக்கத்தை பேருவோம் நான் சொன்னா அது நல்லிணக்கம் இல்லை, அது உங்களுக்கு கண்ணுக்கு வந்து பிரச்சனையா தெரியுது, அதுக்கு பேரு இந்துத்துவாவா தெரியுது.
உங்களை எந்த இடத்துல தடுத்து நிறுத்தப்பட்டீங்க நீங்க?
காவல்துறையினர் என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுக ஓட் பேங்க் பாதிச்சிடக்கூடாது, இஸ்லாமியர்கள் இப்படி பயத்தோடயே இருக்கணும். இப்ப நீங்க சொல்றீங்களே இந்துத்துவா இந்துத்துவான்னு, இந்த இந்துத்துவானா என்னன்னு அவனுக்கு உண்மை தெரிஞ்சு போயிருச்சுன்னா உண்மையாகவே பாரதிய ஜனதா கட்சியின் பெரும்பான்மை நிர்வாகிகளாக இஸ்லாமியர்கள் மாறி போவார்கள். ஏனென்றால் இந்துத்துவா என்பதும் சனாதன தர்மம் என்பதும் அனைத்து மதங்களையும் மதிக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. என் மதம் பெரிது, மற்ற மதங்கள் எல்லாம் இழிவானது என்று சொல்லக்கூடியவர்கள் யார் பேசுகிறார்களோ அவர்களுக்கு எதிரான நிலையில் தான் இந்துத்துவா இருக்கிறது. அது பிடிக்காதவன், நல்லிணக்கத்தை விரும்பாதவன் தான் இந்துத்துவாவை எதிர்ப்பானே தவிர, புரிந்து கொண்ட இஸ்லாமியர்களாக இருந்தால் ஹிந்துத்துவா என்பதை நேசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் அடிப்படை உண்மை. அதனால் நான் ரொம்ப தெளிவா இருக்கிறேன். நல்லிணக்கத்திற்கான என்னுடைய முயற்சிக்கு காவல்துறை தடை விதிக்குமேயானால், நல்லிணக்கத்திற்கான என்னுடைய முயற்சிக்கு திமுக தொடர்ந்து அவதூறு பிரச்சாரம் செய்யுமேயானால், கைது செய்யுமேயானால், அதை பற்றி நான் கொஞ்சம் கூட கவலைப்பட போவது கிடையாது. மீண்டும் மீண்டும் என்னுடைய நோக்கம் சரியானது என்பதற்காக இந்துக்களோடு இணைந்து இஸ்லாமியர்களை சரி செய்வதற்கு சீரான பாதைக்கு முயல்வேன். அப்படி நடக்கலைன்னா மீண்டும் ஒரு அயோத்தியாக இந்த முருகன் மலையில் இருக்கிற சிக்கந்தர் அவுலியாவையும் எடுக்க வேண்டும், இது எங்களுக்கு தேவையில்லை என்று இந்துக்கள் குரல் எழுப்புற காலம் வெகு விரைவில் வந்துவிடும் என்ற அச்சம் எனக்கு இருக்கு. ஏன்னா 200 ஆண்டுகளுக்கு முன்னால்
இல்ல, நீங்க அச்சம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை நடந்துருமோ அப்படின்ற மாதிரியும் தெரியுது.
திரும்பவும் அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஏங்க இப்பதான் எளிமையா சொல்லிட்டேன்ல, நீங்க கோவிலுக்கு முன்னால் புனிதம் என்று கருதுவதை நீங்க தூக்கி எறிந்து வச்சுட்டு மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டா எப்படி இந்துக்கள் மசூதிக்கு முன்னால நாங்க பன்னி பிரியாணி சாப்பிடறோம்னு வருவானோ, அப்படி நடக்குமோ, அதை தடுக்க முடியாதோ, அது மாதிரி 200 ஆண்டுகளுக்கு முன்னால் சிக்கந்தர் அவுலியா என்கிற ஒரு மத குரு இறந்து போய்விட்டார், எங்களுக்கு அடக்கம் செய்யுங்கள் என்று இந்துக்கள்கிட்ட அன்னைக்கு இஸ்லாமியர்கள் சொன்னபோது, எப்ப நம்ம தொப்புள் கொடி உறவுகள் கந்தனோ முருகனாகவும் இருந்து இன்னைக்கு இஸ்லாமியரா இருக்கிறாங்க, அந்த பெரியவருக்கு இடம் கொடுங்கன்னு அவங்க சகிப்புத்தன்மையோடு இஸ்லாமியரிடத்தில் நல்லிணக்கம் பேணுவதற்காக கொடுத்திருக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்க வழிபாடு செய்வதை விடுத்து ஒட்டுமொத்த மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லி ஒரு மத ரீதியான மோதலை உருவாக்கினால் நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? நாளைக்கு அயோத்தியா அது மாறுனா என்ன பண்ணும்? இடிச்சு தள்ளுன்னு சொன்னா அதுல காரணத்திற்கும் அந்த பெரிய ஆபத்திற்கும் விளைவுக்கும் முழுக்க முழுக்க இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், SDPI, VCK போன்ற அயோக்கியர்கள் தான் காரணமா இருக்க முடியுமே தவிர இந்துக்கள் எப்படி காரணமா இருக்க முடியும்?
ஏன் இதுக்கு கோவில் நிர்வாகமும் உடந்தையா இருக்கிற மாதிரி தகவல்கள் வருது, அப்படியா?
எங்க ஏன் அப்படிலாம் அவதூறு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. கோவில் என்பது வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இடங்க. அதுல தங்களுடைய வழிபாடு பாதிக்கும்னா அவங்க குரல் எழுப்புனா அது உடந்தைன்னு எப்படிங்க சொல்லுவீங்க? உங்க சொத்துல வந்து நான் அபகரித்து விட்டு உங்க பத்திரத்துல உங்க பேர் இருக்கு, நீங்க தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள், திடீர்னு வந்து இது ஏன் சொத்துன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? இதற்கு உடந்தையாக நிறைய பேர் செயல்படுகிறார்கள் சொல்வீங்களா? ஏன் என் சொத்து என் பேர்ல இருக்கு, நான் தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் வாழ்வியலுக்காக ஒரு சின்ன இடத்த கொடுத்தா, நம்ம தமிழ்ல சொல்லுவோம்ல, இடத்த கொடுத்தா மடத்தை பிடிப்பீங்களே, அந்த மாதிரி சொன்னா அது நியாயமா? இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிரச்சனைக்குரியது அல்ல. அரசியலுக்காக navaskani போன்ற அயோக்கியர்கள் செய்வதை இஸ்லாமியர்கள் ஏற்க மாட்டாங்க.
அத நீங்க உங்களுடைய இதவங்க சார்ந்த இஸ்லாமியர்களிடம் விளக்குறீர்களா? எல்லாம் ஒத்துக்கிறாங்களா அவங்க எல்லாருமே?
இஸ்லாமியர்கள் புரிந்திருக்கிறாங்க.
ஆனால் நல்லிணக்கத்திற்கு இந்த அரசு தயாராக இல்லை. எப்படி என்றாலும் இஸ்லாமியர்களை பாஜகவை காட்டி பயமுறுத்த வேண்டும், அதன் மூலம் ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்குகளை பெற வேண்டும் என்பதுதான் திமுகவுடைய நோக்கம். 60 ஆண்டுகள் இப்படித்தான் விஷத்தை விதைத்திருக்கிறார்கள். அப்ப வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் துணிவோடு வந்து இந்துக்களோடு கைகோர்த்து இஸ்லாமியர்களை வாருங்கள், தேசிய நீரோட்டத்தில் நம்ம ஒன்றிணைவோம், நாம எந்த ஒரு மதத்தின் பெயராலும் பிளவுபட்டு போய்விடக் கூடாது என்று சொன்னால் இதை காவல்துறை இல்லைங்க வரவேற்கணும். யாராவது எதிர்த்தா கூட நாங்க உங்களுக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறோம், நீங்க தாராளமா வாங்க, உங்க கருத்தை பேசுங்க, இஸ்லாமிய சமூகத்துக்கு நல்லிணக்கத்தை கொண்டு போங்கன்னு. நான் வெளிப்படையா சொல்றேன், நாளை இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை வந்தா RSSஓ பாஜகவோ இந்து முன்னணியோ வேலூர் இப்ராஹிம் சொன்னா கட்டுப்படுவாங்க. ஏன்? இரண்டு மதங்களையும் மதிக்கக்கூடியவர், ஹிந்துத்துவா என்கிற தன்மையோடு வாழ்ந்து தன் சமூகத்தை நேர்வழிப்படுத்தக்கூடியவர் அவங்க புரிஞ்சிருக்கிறாங்க. நான் சொன்ன அந்த சமூகம் கட்டுப்படும். ஆனா இஸ்லாமிய சமூகத்துல நாளைக்கு கலவரம்னு பிரச்சனை வெடிச்சிருச்சுன்னா navaskani சொன்னா அந்த இஸ்லாமிய சமூகம் கட்டுப்படுமா? கட்டுப்படாது. அல்லது SDPI சொன்னா கட்டுப்படுமா? கட்டுப்படாது. ஜவாஹிருல்லா சொன்னா கட்டுப்படுமா? இல்ல அப்துல் சமத் சொன்னா கட்டுப்படுமா? கட்டுப்பட மாட்டார்கள். ஏன்? இவன் தான் பிரச்சனையை உருவாக்குறான். நாளைக்கு போய் என்ன செய்வான்? பஸ்ஸை கொளுத்தாதீர்கள், அவரை அடிக்காதீர்கள், இவரை வெட்டாதீர்கள் அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் செய்யன்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்ற அயோக்கிய தலைவர்கள் இவர்கள். இவர்கள் சொன்னால் நல்லிணக்கம் நடக்காது. வேலூர் இப்ராஹிம் சொன்னா இந்து மக்களும் கேட்பார்கள், உண்மையான தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்களும் கேட்பார்கள். அப்படி கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய இந்த குரல் வெகுஜன மக்களிடத்துல போகணும். அதுக்கு தடையாக தமிழக அரசு, திமுகவுடைய அரசு இருக்கக்கூடாது என்பதை என்னுடைய கோரிக்கை.
திமுக அரசு இந்த இடத்துல ஒரு அவங்களுடைய ஒண்ணு மொத்த இஸ்லாமியர்களுடைய வாக்கு திமுகவுக்கு தான் மொத்தமாக போகுது, நமக்கு தெரியும். சிறுபான்மையினர் வாக்கு எல்லாமே மொத்தமாக தான் அங்கதான் போகுது. அப்படிங்கும் பொழுது அவர்கள் அந்த வாக்கை அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்கல்ல.
அப்ப வாக்கு இலக்கலை என்பதற்காக சாவு வீட்டுல நீங்க சந்தோஷத்தை கொண்டாடுவீங்களா?
இல்ல, அது அவங்களோட பாயிண்ட் சொல்றேன், அவங்களோட பாயிண்ட் அதுவா இருக்குமான்னு கேக்குறேன்.
நானும் அதை தான் கேட்கிறேன். அவங்க பாயிண்ட் அதுவாக இருக்கட்டும். உங்களுக்கு வாக்குக்காக சாவு வீட்டுல சந்தோஷத்தை கொண்டாடுவீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல நீங்க அப்படி ஒரு மகிழ்ச்சியை தொடர்ந்து இருந்துட முடியுமா?
அப்ப அவங்க தான் தூண்டி விடுறாங்கன்னு சொல்ற மாதிரி சொல்றீங்க. இல்ல, அதான் அப்ப அவங்க தான் தூண்டி விடுறாங்கன்ற உங்களுடைய குற்றச்சாட்டு இல்லையா?
நான் என்னங்க சொல்றேன், வெளிப்படையா தெரியுது இல்லைங்க. பிரச்சனைக்குரியவர்கள் யாருன்னு நீங்க கேட்டீங்க. இவ்வளவு ஆதாரத்தை சொன்ன பிறகு மறுபடியும் தூண்டி விடுறீங்களான்னு திரும்பி ஏவுல இருந்து ஆரம்பிக்கிறீங்களே. நான் இசட் வரைக்கும் வந்துட்டேன்னு. அதனால் இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் அரசு நல்லிணக்கத்தை யார் பேசுகிறார்களோ அவர்களை ஆதரிக்க வேண்டுமே தவிர நயவஞ்சகத்தன்மையோடு இஸ்லாமிய சமூகத்தை மோதல் போக்கை உருவாக்க முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டும், அவர்களை கைது செய்யணும். அதை விட்டுட்டு தனக்கு கூட்டணியில் இருக்கிறார்கள், தனக்கு வாக்கு வங்கி என்று ஐயா ஸ்டாலின் ஒரு சார்பாக செயல்பட்டால் களத்தில் இறங்கி எங்களை போன்ற உண்மையான தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் இந்துக்களுக்காக குரல் கொடுப்போம், முருகனுடைய மலையை மீட்டே தீர்வோம். அதுல மாற்று கருத்து இல்லை.
இப்போ நீங்க குறிப்பிடும் போது, இந்த பிரச்சனையை குறிப்பிடும் போது முக்கியமான இரண்டு வார்த்தையை நீங்க சொன்னீங்க.
இந்துத்துவாவும் சனாதனமும் அவர்களுடைய இரண்டுமே அவர்கள் மதத்தை அனைவரையும் சமம் அப்படின்னு பாக்குதுன்னு. ஆனா இந்த இந்துத்துவான்ற ஒரு வார்த்தையைத்தான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, மதவாத சக்திகள், இந்துத்துவா சக்திகள்னு சொல்லும் போதே அது ஒரு பிரிவினைவாத மக்களிடையே அடிப்படை மதவாதத்தை ஒடுக்குகிற சக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க அப்படியே மாத்தி சொல்றீங்க இந்துத்துவான்ற சரின்ட்டு. இந்துத்துவான்றது நீங்க என்னன்னு சொல்ல வரீங்க நீங்க?
காமால கண்ணுக்காரனுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளா தெரியணும். அது மாதிரி திமுகவினருக்கு தங்களுடைய ஆட்சியின் சிறப்பை பற்றி பேச தெரியாதனால எதிர்கட்சிகளை எப்படியாவது பொய் சொல்லி தேவையற்ற முறையில் திசை திருப்பணும் என்பதற்கு தான் இந்த ஹிந்துத்துவா என்ற வாதத்தை வைக்கிறாங்க. Hindutva it's not a religion, it is a way of life. இது இந்த நாட்டின் உச்ச நீதிமன்றம் சொன்னது, பாஜக சொல்லல, RSS சொல்லல. அப்ப நாட்டின் உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராகவே இவர்கள் இயங்குகிறார்கள். ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பிரிவினைவாதத்தை பேசுறவங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த தனித்தமிழ்நாடு கோரிக்கை விடல அப்படின்னு திமுகவினுடைய மிக முக்கிய நபர்களை பேசுகிறார்கள் என்றால், பிரிவினைவாதத்தை பேசக்கூடியவர்களுக்கு தேசப்பற்றி பற்றியோ ஹிந்துத்துவாவை பற்றியோ புரிதல் இருக்காது. நாங்கள் சொல்லுகிறோம், ஹிந்துத்துவா என்கிற சித்தாந்தம் இந்த பாரதத்தில் இருப்பதால் தான் உலகில் ஆபத்தில்லாமல் அரவணைப்போடு இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய முதன்மை தேசம் பாரதமாக இருக்கிறது. அதே ஹிந்துத்துவா என்கிற நிலை இல்லாமல் ஒரு மதம்தான் வேண்டும் என்று நிலை எடுத்ததுனாலதான் பாகிஸ்தான்ல இந்துக்கள் பரிதவிக்கிறார்கள், சீக்கியர்கள் சிதறி போய் கொண்டிருக்கிறார்கள், அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு சிறுபான்மை சமூகம் என்பதே அங்கு பாதுகாப்பற்ற சூழல்ல வெளிப்படையா இருக்கிறத பாக்குறோம். ஏன் இஸ்லாமிய மசூதிகளிலே குண்டுவெடிப்பு நடக்குது. அவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான நாடா மாறி போனதற்கு காரணம் அங்கு ஹிந்துத்துவா என்கிற சித்தாந்தம் இல்லாமல் போனது. பாரதம் அதனுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாக்கிறது, அதற்கு பெயர் ஹிந்துத்துவா. அதுல இருப்பதை நம்ம பெருமை கொள்ளணும்.
இன்னொரு வார்த்தை சனாதனம். இந்த சனாதனம்ன்ற வார்த்தையை வச்சுதான் இங்க மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் சொன்னதுல இருந்து சனாதனத்தை இங்க வேற இருப்போம்னு சொல்றாங்க. நீங்க அந்த சனாதனத்தை நீங்க வரவேற்கிறீங்க.
இங்க வேற இருக்கிற, நான் அதை தான் கேள்வி கேட்கிறேன், உதயநிதி சனாதானத்தை தமிழ்நாட்டுல வேற இருக்கிறவர் அவங்க கூட்டணியில இருக்கிற காங்கிரசுக்காக ராஜஸ்தான்ல போய் கொஞ்சம் வேற இருக்கிறதுக்கு பேசட்டும், மத்திய பிரதேசத்துல போய் கொஞ்சம் வேற இருக்க பேசட்டும், மகாராஷ்டிரால போய் கொஞ்சம் வேற இருக்க பேசட்டும். அதனால தமிழ்நாட்டுல மட்டும் இந்த வேற இருப்பாங்களா? அப்ப இவர்கள் தமிழகத்தை தாண்டி உள்ள இந்துக்களை பாதுகாக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இல்லையா? இவர்கள்லாம் சும்மா நாடகம் மறதுன்னா இந்து உணர்வு இல்லாமல் இந்துக்களா வாழ்ற ஒரு பெரும்பகுதி இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். வேற எங்க போய் நீங்க பக்கத்து மாநிலம் இருக்கிற ஆந்திராவுல போய் சனாதனத்தை பேசுறீங்களா?
அதுதான்
தப்பா?
அதுதான் அது பெரியார் மண், திராவிட சித்தாந்தம் வளர்ந்ததுனால நாங்க பேசுறோம். அதனாலதான் வடநாட்டை போல தமிழ்நாடு வந்து ஒரு மத கலவரம் நடக்க இல்லாத நாடா இருக்கிறது காரணம் இந்த பெரியார் மண்ணும் இந்த திராவிட சித்தாந்தமும் தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஈவேரா போன்ற காட்டுமிராண்டிகளின் மண் என்று மூடர்கள் சொன்னால் அதை பற்றி நாங்கள் பெரிதுபடுத்துவதில்லை. ஏன்னா நாங்கள் ஆன்மீகத்தை நம்பக்கூடியவர்கள். இறை பக்தியோடு தவறு செய்தால் கடவுள் தண்டிப்பான் என்ற நம்பிக்கையோடு தான் எங்களுடைய வாழ்வியல் இருக்கு. அதனாலதான் நாங்கள் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் தர்மங்களை செய்யும் பொழுதும் அதுக்கு மக்கள்கிட்ட பிரதிபலன் எதிர்பார்க்காம நம்முடைய மகேசன் தருவான், இறைவன் தருவான் என்கிற நம்பிக்கையோடு செயல்படணும். அவர்களுக்கு அப்படிலாம் கணக்கு கிடையாது. ஏன்னா கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கும்பல் தானே திமுக கும்பல். அவர்கள் எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிக்கலாம், கனிம வளங்களை கொள்ளையடிக்கலாம், மண்ணை கொள்ளையடிக்கலாம், மணலை கொள்ளையடிக்கலாம், மக்களுடைய உரிமைகளை வந்து பறிக்கலாம். யாரு தட்டி கேட்பா? கடவுள்னு ஒருத்தர் இருந்தா தானே கேட்கறதுக்கு. அப்படி நம்பினாதானே அவர்கள். அதை பத்திய சிந்தனை கிடையாது. எவ்வளவு கொள்ளையடிக்க முடியுமோ அடி, இருக்கிற வாழ்வை சந்தோஷமா வாழு, இதுதான் உன்னுடைய வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருப்பதால் தன்னுடைய பிள்ளை, பேரன், சொந்தம் பந்தம் அத்தனை பேரும் சேர்ந்து சேர்ந்து கொள்ளையடிச்சு இன்னும் 25-30 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறார்கள். எங்களுக்கு அந்த நோக்கம் கிடையாது. அதனால் காட்டு மிராண்டி மண்ணாக அவர்கள் மாற்றிக் கொண்டிருப்பதை நாங்கள் சரி செய்து இது ஒரு ஆன்மீக பூமியாக மாற்றுவோம். 2026 உணர்வுள்ள இந்துக்களையும் உண்மையான இஸ்லாமியர்களையும் தட்டி எழுப்பி பாரத தாயின் பிள்ளைகளாக நாங்கள் தாமரையை வெல்ல வைப்போம். இதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த நோக்கம் நிச்சயம் வெல்லும்.
இவ்வளவு நீங்க சொல்றீங்க, அவ்வளவு சொல்லியும் நீங்க எனக்கு தெரிந்து ஒரு சில நபர்கள் மட்டும்தான் அந்த பிஜேபியில இஸ்லாமியர்கள் இருக்கீங்க. அந்த நம்பிக்கை அவர்களுக்கு இன்னும் வரல, முழுதாக வரல பிஜேபி மேல. இன்னொன்னு, பாரதிய ஜனதா கட்சியோட தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா எந்த வேட்பாளர்களும் இஸ்லாமிய வேட்பாளர் நிறுத்தப்படுறதில்ல, எந்த ஒரு முக்கிய பதவி கொடுக்கறது இல்லைங்கும் பொழுது அவர்களுடைய வாக்கு உங்களுக்கு எப்படி வரும் உங்களுக்கு?
வேட்பாளர்கள் நிறுத்தவில்லை என்பது அது அரசியல் காரணம்.
ம்
அதாவது ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளரை நிற்க வைக்கணும்னா அவருக்கு இஸ்லாமியர்கள் வாக்களிக்கணும், அல்லது குறைந்தபட்சம் இந்துக்களாவது வாக்களிக்கணும். இப்போ ஒரு பேரே தெரியாத ஒரு இஸ்லாமியரை வாக்களிக்கணும்னு சொன்னா ஹிந்துத்துவா சித்தாந்தமே தெரியாத ஒரு நபருக்கு பாஜகவுடைய ஓட்டு எப்படி போய் விடுவோம்? ஏன்னா அவன் ஹிந்துத்துவாவால் வளர்க்கப்பட்டவன். ஹிந்துத்துவா என்பது இந்த நாட்டின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை யார் ஆதரிக்கிறார்களோ அவர்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் ஓட்டு போட்டுருவான். ஆனா ஒரு பெயரளவுக்கு நாங்க இஸ்லாமியர் அப்படின்ற பிரதிநிதித்துவத்துக்காக நிக்க வச்சா அவர் நாளைக்கு இந்த சித்தாந்தத்திற்கு எதிராக ஜெயிச்சுட்டு பேசினா அது தேவையற்ற அச்சத்தை ஏற்படுத்தும்.
ம்
அப்ப புரிதல் உள்ள இஸ்லாமியராக இருக்கக்கூடிய ஷானவாசுதீனா இருக்கட்டும், முக்தார் அப்பாஸ் நக்வியா இருக்கட்டும், சிக்கந்தர் பக்தா இருக்கட்டும், ஆரிஃப் பைக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய நபர்களை நிற்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சித்தாந்தம் புரிந்தவர்கள். அப்ப இப்ப தமிழகத்துல வேலூர் இப்ராஹிம் போன்ற சித்தாந்தம் புரிந்தவர்கள் இன்றைக்கு போராடும் பொழுது ஹிந்துக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் மிக அருகில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த மாற்றம் நிகழ்ந்து இருக்கிறது. ஆனா ஒரு வேலூர் இப்ராஹிமுக்கு இவ்வளவு பிரச்சனை, அதே மாதிரி ஓராயிரம் இஸ்லாமியர்கள் பாஜகவில் இருந்தாலும் அவர்களுக்கு ஜமாத்துல இடம் கொடுக்க மாட்டோம், இறந்து போனால் நாங்க அடக்கம் செய்ய இடம் விட மாட்டோம், திருமணத்திற்கு வந்து தஃப்தர் கொடுக்க மாட்டோம், எண்ணற்ற பிரச்சனைகளை அவர்கள் தூண்டிக் கொண்டே இருந்தால் இஸ்லாமியர்கள் வெளிப்படையாக வந்து களத்தில் நிற்க பயப்படுறாங்க. உள்ளூரா அவர்கள் பாஜகவை ஆதரிக்கிறார்கள். அப்ப இது ஒரு மௌன புரட்சி. இதை நாங்கள் தட்டி எழுப்புவோம்.
இல்ல, இதுதான் காரணமா இல்ல இஸ்லாமியர்களுக்கு நலனுக்கு எதிராக மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்கள்னால இன்னும் எதிர்ப்பு ஜாஸ்தியா இருக்குமா, அதிகமா இருக்குமா?
எந்த திட்டமும் மத்திய அரசு கொண்டு வரலங்க.
முத்தலாக்கு முத்தலாக்கு கொண்டு வர்றது.
முத்தலாக்குக்கு என்ன அர்த்தம் என்னங்க? முத்தலாக் என்பது இன்ஸ்டன்ட் ட்ரிபிள் தலாக் என்பது ஒரே நேரத்தில் கொடுப்பது.
மூன்று முறை.
அது திருக்குர்ஆன்ல அனுமதிக்கப்பட்டிருக்கா? கிடையாது. அத்தலாக்கு மர்ரத்தானி, ஒரே நேரத்தில் 3 தலாக் கொடுக்க கூடாதுன்னு திருக்குர்ஆன் சொல்லுது. அதுக்கு மாற்றமா நீங்க செய்தீர்கள் என்றால் இஸ்லாமிய விரோதிகளாகத்தான் இருப்பீங்க. அப்போ இஸ்லாம் அனுமதிக்காத ஒன்றை நீங்கள் செய்யும் பொழுது அபலை பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்ந்து 50 ஆண்டுகளாக நீதிமன்றத்தின் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார்கள். நீதிமன்றமும் இந்த காங்கிரஸ் ஆட்சியை பார்த்து பெண்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது தீர்ப்பு வழங்குங்க, நியாயம் வழங்குங்கன்னா ஷாபானு வழக்கு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள்ல பெண்களுடைய பாதிப்பை கொண்டு கொள்ளாமல் இஸ்லாமிய வாக்கு வங்கிக்காக காங்கிரஸ் ஒருதலை பட்சமான முடிவெடுத்தது. அபலை பெண்கள், அப்பாவி பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டில் உள்ள 10 கோடி இஸ்லாமிய பெண்களின் குரலாக ஒரு தகப்பனா இருந்தா என்ன கவலைப்படுவானோ அந்த மாதிரி கவலைப்பட்டு ஒரு சிறந்த முடிவு, இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஆரம்ப காலத்தில் எடுக்கப்பட்ட ட்ரிபிள் தலாக் பேன் அப்படின்ற முடிவை பாரதத்துல கொண்டு வந்தார். இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் பாதிப்படையாம ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறாங்க. அந்த சட்டத்திற்கு முன்னால் பல்லாயிரக்கணக்கான வழக்கு இருந்தது. சட்டத்தை கொண்டு வந்த பிறகு ஒரு பெண் பாதித்து நான் இப்படி இருக்கிறேன், இதனால என் கணவனால மிகப்பெரிய அளவுக்கு சீரழிவுக்கு உள்ளா இருக்கேன், ட்ரிபிள் தலாக் கொடுத்துட்டா அப்படின்னு எங்கேயுமே இந்த நாடு முழுக்க ஒரு FIR பதிவாகல. அதுதானே சாதனை, அதுதானே அபலை பெண்களுக்கான பாதுகாப்பு. அதை திரு நரேந்திர மோடி கொடுத்திருக்கிறார். இது எங்க வந்துச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிரா?
அதுல அந்த கணவனை கைது செய்யக்கூடிய ஒரு சட்டம் இருக்கு இல்லையா? அந்த அப்படிங்கும்போது அந்த குடும்பம், அந்த
கண்டிப்பாங்க. நீங்க கல்யாணம் பண்ணிட்டு நடுத்தருவுல ஒரு பொண்ணையும் கை குழந்தையும் விட்டுட்டு போவீங்கன்னா
ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த கணவனை கைது செஞ்சா அந்த குடும்பம் எப்படி திரும்பி சேர்ந்து இருக்க முடியும்னு ஒரு கேள்வி வேற கேட்கறாங்க.
சட்டம் ஒரு தண்டனையை கொடுத்தா அதே நேரத்துல அந்த பெண் எப்படி, அந்த பெண்ணுக்குன்னு மத்திய அரசினுடைய சிறுபான்மை நலத்துறையில தொழில் வாய்ப்பு இருக்கு. அந்த தொழில் வாய்ப்புல அந்த பெண் வந்து ஈடுபடலாம், கற்றுக்கொள்ளலாம். ஒரு வருடம் கற்றுக்கொள்வதற்கு அதற்கான சம்பளத்தை மத்திய அரசு கொடுக்குது. கற்றுக்கொண்ட பிறகு முத்ரா வங்கி கடன் உள்ளிட்ட பல்வேறு சிறுபான்மை நலத்திட்டங்கள்லயே அவர்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். அதை இயல்பா அவர்கள் பெற்று தொழில் தொடங்கலாம். ஒருத்தங்கிட்ட அடிமையா இருக்கணும் அல்லது நான் வந்து நடுத்தருவுக்கு என்ன அனுப்பிட்டா எங்கேயுமே எனக்கு நீதி கிடைக்காது என்ற நிலையை தாண்டி சம்பந்தப்பட்டவன் தண்டனை அனுபவிக்கிட்ட நான் துணிந்து என் பிள்ளைய காப்பாத்துறதுக்கு இந்த அரசு உதவும் என்ற ஒரு உத்தரவாதம் இருந்தால் ஏன் அந்த பெண்கள் வந்து தயங்க போறாங்க? அதனால இன்றைக்கு அப்படிப்பட்ட கைதுகளும் பெரும்பாலும் நடக்கல. ஏன்னா பயம் இருக்கு. இந்த மாதிரி நாம செய்தோம்னா பெண்கள் விஷயத்துல விளையாடுனா 3 வருஷம் உள்ள தள்ளிடுவாங்கன்னு முஸ்லிம்கள்ல பல பேர் இன்றைக்கு நினைத்திருப்பதனால இஸ்லாமிய பெண்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படித்தான் எல்லா சட்டங்களுமே, சட்டங்கள் ஒன்றை சொல்லும், ஆனால் இங்க இருக்கக்கூடிய சில அடிப்படைவாதிகள் அல்லது திமுக போன்ற அயோக்கியர்கள் அதை திரித்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று கூட்டம் போடுவார்கள். நான் வெளிப்படையாக சொல்றேன், இப்படி யாரெல்லாம் மத்திய அரசின் திட்டங்களும் சட்டங்களும் எதிரானது என்று பேசுகிறார்களோ, அது ஜவாஹிருல்லாவோ நவாஸ் கனியோ அப்துல் சமதோ, துணிவிருந்தால் நேரடியாக ஒரு விவாதத்தில் வந்து உட்காருங்க, லைவ் போட்டுக்கும் பேசுவோம். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுவோம். தமிழக மக்கள் பார்த்து இந்த அயோக்கிய இஸ்லாமிய தலைவர்கள் சொல்லி எல்லாரையும் காரி துப்பிட்டு போயிருவாங்க. அப்ப இந்த சமூகத்தை வழிகெடுக்கிற தலைவர்கள் அவர்கள். நான் நியாய உணர்வோடு கேட்கிறேன், வாங்க விவாதத்துக்கு வெளிப்படையா பேசுவோம், கருத்தியலை பேசுவோம்னு நீ கத்தி எடுத்துக்கிட்டு வேலூர் இப்ராஹிம போட்டு தள்ளுவன்னு வந்தா அது என்னங்க இஸ்லாமா? அப்ப இஸ்லாம் அமைதி மார்க்கம் என்பதே இன்னைக்கு கேள்விக்குறியாக்குறாங்கன்னா அந்த மார்க்கத்தை இழிவுபடுத்தக்கூடிய தலைவர்களை, இந்த தரித்திரங்களை ஒதுக்கி தள்ளுவதற்கு இஸ்லாமியர்கள் முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. நிச்சயமா இஸ்லாமிய சமூகம் சிந்திக்கும்.
மிக்க நன்றி. இஸ்லாமிய சமூகம் அதனுடைய முக்கியமான பிரச்சனையா thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை, நீங்க ஏன் கைது செய்யப்பட்டீர்கள், இதற்கான தீர்வு என்ன, இது போன்ற பதில்கள் மிக்க விளக்கமாக அமைந்தன. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.